ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி THE SORNA RICE channel நம்ம பார்க்குறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலில் கொழுக்கட்டை மேல் மாவு ரெண்டு விதமாக நம்ம செய்யலாங்க. ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். பச்சரிசியை நல்லா 2 மணி நேரம் கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊறின பச்சரிசியை கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும், அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஒரு டம்ளர் எடுத்தீங்க அப்படின்னாக்கா அரிசி அளக்கும்போது ஒரு டம்ளர் தண்ணி நம்ம வந்து இப்போ அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஊற்றிருக்கோம், அது கணக்கில் சேர்க்க வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக வர அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சா போதும். இப்போ வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம வந்து அந்த இதுக்கு அரிசிக்கு அளந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. வெறும் கடாயில் இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஸ்மெல் ரொம்ப இல்லாத, அதாவது கடலெண்ணெய் சேர்க்காதீங்க, மீதி எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, நெய் இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போது ஒரு சிட்டிகை உப்பும் போட்டாச்சு. நம்ம இந்த உப்பெல்லாம் வந்து நீங்கள் மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம உப்பும் கொஞ்சம் கூட குறைச்சி நம்ம சேர்த்துக்கணுங்க. இப்போ நான் ரொம்ப கம்மியான அளவு தான் செஞ்சு காட்டுறேன், அதனால உங்களுக்கு நான் ஒரு சிட்டிகை உப்பு தான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் வந்து அந்த அரைச்ச பேஸ்ட்டை அதில் போட்டோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டை போடுறோம். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கெட்டி போட ஆரம்பிச்சிருங்க. ஒரு வித்தின் ஒரு 2-3 மினிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான ஒரு டோ உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இதை வச்சு நம்ம இப்போ மேல் மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு டைப்பு. எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னாக்கா தண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் கையில் தொட்டுக்கோங்க, நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டக்கூடாது. இப்போ எனக்கு ஃபஸ்ட்டு ஒட்டுச்சு, அதனால் நான் இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் வச்சு கிளறிக்க போகிறேன். இப்போ அதுக்கப்புறம் வச்சு பார்க்கும்போது நல்லா ஸ்மூத்தாக கையில் ஒட்டாமல் வந்தது. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு மாவு. இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டையை நம்ம கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம கை பொறுக்கும் சூடு வந்தாலும் நம்ம கொழுக்கட்டையை பின்ன ஆரம்பிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு ரெண்டாவது டைப் பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லோரும் செய்கிறதுங்க. மிஷினில் போய் மாவு நம்ம பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சு அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதிலேருந்து செய்கிறது. இது வந்து தனியாக இடியாப்ப மாவில் செஞ்சிங்கன்னா நல்லா தான் வரும். இப்போ இங்கே பாருங்கள், ரெண்டு மாவுலையுமே நான் உங்களுக்கு உருட்டி காமிக்கிறேன். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு எவ்வளோ அழகாக விரிசல் இல்லாமல் வருது பாருங்கள். பிகினர்ஸுமே ஈஸியாக செய்யலாங்கிறதுக்காக தான். ஒருவேளை உங்களுக்கு மிஷினுக்கு போக முடியல அப்படின்னாக்கா நம்ம இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி உடனடியாக செஞ்சுக்கலாம். உங்களால் மிஷினுக்கெலாம் போக முடியும், இல்லை நான் கடையில் வந்து விற்கிறாங்கல்ல கொழுக்கட்டை மாவு, அதை நான் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா இதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டம்ளர் நான் இப்போ மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு பெசரிட்டு வெந்நீர் வந்து அடுப்பில் வந்து போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த கொதிச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம கரண்டி காம்பால் வச்சு கிளறினீங்கன்னா இந்த மாவும் ஈஸியாக உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த ரெண்டு மெத்தடுமே ரொம்ப சிம்பிளான மெத்தட். அதே மாதிரி விரிசலும் விழாது ரொம்ப நேரம் ஆனாலுமே. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அந்த சூடு வந்து பொறுக்கிற அளவுக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நம்ம ஏன்னா நம்ம வெந்நீர் ஊற்றி கிண்டுறோம் இல்லையா, அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி மாவை வந்து பிசைஞ்சு, இப்போ நான் உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன பிடி மட்டும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
அப்புறம் மொத்தமாக நீங்கள் பால் ஷேப்பில் செஞ்சதுக்கப்புறம் எப்போவுமே இந்த மாதிரி கொழுக்கட்டை மேல் மாவுக்கு ஒரு துணி, ஈர துணி போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சு முடிக்கிறதுக்கு காஞ்சு போயிடும் சீக்கிரமாக. அதனால நம்ம வந்து துணி போட்டு தான் நீங்கள் மூடி வச்சுக்கணும். அப்புறம் நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு கொழுக்கட்டை செஞ்சதை உங்களுக்கு நான் ஒரு சின்ன கிளிப்பிங்கும் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், விரிசல் இல்லாமல் இருக்கும். நம்ம சேனல்லே நிறைய டைப் ஆஃப் பூர்ணம் செஞ்சு நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா இல்லை நேரம் கிடைக்கும் போதோ நீங்கள் அதை பாருங்கள். Bye friends.